இதுதானே சொல்லப்பட்டிருக்கு. யோகி நல்லது செய்யுமா, அவயோகி நல்லது செய்யுமா? அது ஆண்டவனாக இருந்தாலும் அவயோகியாக வரக்கூடிய தெய்வம் நமக்கு நல்லது செய்ய போறதில்ல. யோகமாக இருக்கக்கூடிய தெய்வம் தான் நல்லது செய்யும் சொல்லுவாங்க. ஆனால் தெய்வம் என்பதை எல்லாருமே கும்பிடலாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த தெய்வம் நமக்கு நல்லது செய்யுமா செய்யாதா? அப்ப செய்யணும். சரி சரி சார், வந்து எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போகலாம், சாமி கும்பிடலாம்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ இப்ப இந்த சாமிக்கு போனா எனக்கு பாதகத்தை செய்யணும் மாதிரி இருக்கு, அப்ப நான் என்ன செய்யறது? இந்த சாமி கிட்ட போனா எனக்கு பாதகமா இருக்கிற மாதிரி இருக்கு, இந்த சாமி கிட்ட போகலாமான்னு பாக்குறேன், இந்த சாமி நல்லது செய்யுன்னு சொல்றாங்க, அந்த சாமி கிட்ட போக முடியல. இந்த சாமி இப்ப பாதகமா இருக்கக்கூடிய சாமி எனக்கு பிடிக்கும், அதை தான் நான் கும்பிட்டுட்டு இருக்கேன், அது பாதகம் எனக்கு செய்யாம இருக்கணும். பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட, விரோதிகளாக இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட, எனக்கு அவயோகியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் கூட, தெய்வங்கள் கூட எனக்கு நல்லது செய்யணும்னா நான் என்ன செய்யணும் சார்? இது கேள்வி முக்கியம் தானே. எனக்கு அவயோகியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் கூட எனக்கு யோகத்தை செய்யணும். எனக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய தெய்வங்களாக இருந்தாலும் கிரகங்களாக இருந்தாலும் எனக்கு யோகத்தை செய்யணும். எனக்கு பாவங்களை செய்யக்கூடிய ஒரு ஆலயங்களுக்கு போகக்கூடாது நீங்க சொன்னாலும் நான் அந்த ஆலயத்துக்கு போவேன். ஆனா அந்த தெய்வம் என்னை கண்டுக்கணும், எனக்கு நல்லது செய்யணும், என்னை வாழ வைக்கணும், என் மேல அது ரொம்ப பாசமா இருக்கணும். அப்படி ஒரு தெய்வம் இருக்கணும் எனக்கு. அப்படின்னா நான் எதை போய் கும்பிடுறது, எங்கே போய் கும்பிடுறது? அதுக்கு ஒரு இடம் இருக்கா சொல்லுங்க? எந்த ராசி நட்சத்திரமானாலும் இருந்து போங்க. ஒரு மனிதன் கடவுள் யார் தெரியுமா சார்? வறுமையோடு வாழக்கூடிய, ஏழ்மையோடு வாழக்கூடிய, மிக கடுமையான கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை யார் நிவர்த்தி செய்கிறார்களோ இவர்களெல்லாம் கஷ்டப்படுபவர்களுடைய இல்லங்களில் கடவுளாக இருப்பார்கள். கஷ்டப்படுபவனுக்கு கஷ்டத்தை தீர்ப்பவன் கடவுள், கஷ்டத்தை தீர்த்தவனுக்கு கடவுள் நேரடியாக காட்சி கொடுப்பார். எப்படி சார் இது? நீ எந்த ராசி நட்சத்திரமானாலும் இருந்துருப்போ, அடுத்தவனுடைய கஷ்டத்தை பார்த்து ஆனந்தப்படுபவன் மிகப்பெரிய கடுமையான பாவச் செயலுக்கு ஆளாகிறான். கஷ்டப்படுபவனை பார்த்து வேதனைப்படுபவர்கள், அவருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது செய்யக்கூடியவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்கிறதுல சந்தேகம் இல்லை. யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னா கடவுள் எங்கே இருக்காரு? யோசிச்சு பாருங்க, கடவுள் எங்கே இருக்காரு? ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். இந்த ஏழையினுடைய சிரிப்பு இறைவனை கொண்டு வந்துரும், இறை சக்தியை கொண்டு வந்துரும், நல்ல ஒரு பரிமாணத்தை கொண்டு வந்துரும், வாழ்க்கையில பெரிய முயற்சியை கொண்டு வந்துரும். ஏழைகள் என்பவர்கள் வாழ்க்கையில பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு யார் உதவி பண்றாங்க, அவங்களுக்கு யார் ஒரு சில நல்ல விஷயங்களை செய்யறாங்களோ அந்த இடத்துல நீங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அனாதை இல்லங்கள், ஆதரவற்ற இடங்கள், ஒரு கடுமையான மோசமான சூழ்நிலை ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு கொண்டு போய் உணவும் உடையும் கொடுத்து பாருங்க, ஹாப்பினஸ்ஸாக இருப்பாங்க, சிரிப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க, நல்லா இருப்பீங்கன்னு வாழ்த்துவாங்க. அங்கேதான் கடவுள் இருக்கான். எந்த ஏழையினுடைய சிரிப்பும் அந்த மகிழ்ச்சியும் நம்மை மனதார வாழ்த்துகிறதோ நாம் இறைவனுடைய ஆசையை பெற்றுவிட்டோம் என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்க வந்து அனுபவிச்சு பாருங்க, தெரியும். நான் இப்ப ஆபீஸ் விட்டு இப்படி நேர ரோட்டில் போகும்போது யாரெல்லாம் பசியோடு பார்க்கிறார்களோ அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்துட்டு போறது பழக்கம். அந்த உணவை வாங்கிய பிறகு அவர்கள் நம்மை வாழ்த்துகிற விஷயம் இருக்கு இல்லையா சார், கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, உங்க பிள்ளை குட்டிலாம் நல்லா இருக்கும். எங்கே கிடைக்கும் அது?